இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நல்லா இருக்கு, சூப்பர். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ரொம்ப சூப்பரா இருந்தது.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
அந்த காங் கொரில்லா பிடிச்சது.
படம் இன்னொரு வாட்டி திருப்பி பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு படம். Nice movie. மங்கி சீன்ஸ் எல்லாமே செம்மையா இருந்துச்சு.
எல்லா சீனுமே செம்மையா இருந்துச்சு. ஹீரோயினி சீனுமே கூட செம்மையா இருந்துச்சு. ஸ்டோரி செம்ம சூப்பர்.
கொரில்லா ஆக்டிங் சூப்பர். எல்லா ஆக்டரும் சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்காங்க.
எல்லாருமே நல்லா நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஹாப்பி சினிமாவில் வந்து டான்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக டான்ஸ் பண்ணிட்டு வந்து அந்தளவுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு ஃபிலிமாக பார்க்கும்போது.
சூப்பரா இருந்துச்சு. Super super.
அந்த குழந்தைங்க ஃபேமிலிலாம் என்ஜாய் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முழுக்க முழுக்க ஃபேமிலி படம். நான் என்ன மைண்டில் வச்சு எடுத்தனோ அது கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அது அந்த மாதிரிலாம் படத்தில் நம்ம காட்டுறத வந்து ஒரு வில்லனை பார்த்து அடிக்கிற மாதிரி காட்டுறோம். உடனே நம்ம வாழ்க்கை போய் அடிக்கிறாங்களா என்ன? அதெல்லாம் கிடையாது. அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. மக்கள்கிட்ட ஒரு ஜாலியாக சொல்லணும்னு நினச்சோம். அது அதே மாதிரி ஜாலியாகவும் அவங்களும் எடுத்துக்கினாங்க. இல்லை அப்படின்ட்டு இல்லை, எல்லாமே கொஞ்சம் ட்ரெயின் குரங்கு. நம்ம சொன்னதை அது கேட்டுச்சு, சொல்லாததையும் செஞ்சுது. ஸோ அது வந்து கடைசியில் எண்ட் ஆஃப் the டே எல்லாருக்கும் கரெக்டாக அமைஞ்சது. Thank you thank you.
தேட்டரில் வந்து கொரில்லா ஆடியன்ஸோட சேர்ந்து பார்த்தோம். ஸோ நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணமோ அது வந்து ஆடியன்ஸ்லேருந்து கிடச்சிது. ஏன்னா ஒவ்வொரு ஷாட்டுக்கும் நாங்கள் ஷூட் பண்ணுறப்ப இந்த ரியாக்ஷனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பயங்கரமாக இருக்கும், ஆடியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க எதிர்பார்த்தோம். ஸோ Sathish, நான், மதன், காங், Jiiva பிரதர், ஸோ யோகி அண்ணன், மொட்டராஜேந்திரன் சார், எல்லாரோட காமெடி எல்லாரோட சீன்ஸுமே வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதில் ஒரு முக்கியமான மெசேஜ் வந்து செகண்ட் ஹாஃபில் சொல்லி, ஸோ வெளியே வந்து வரப்பையும் வந்து ஃபன்னோட வெளியே வருவாங்க. அதே சமயம் ஒரு மெசேஜ் வந்து ஆடியன்ஸ் கிடச்சிது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணமோ அது கிடச்சிது. ஆமாம், காங் வந்து ரொம்ப ஒரு குழந்தை அது. ஸோ அந்த குழந்தை கூட நடிச்சது வந்து நிறைய குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல. ஸோ நல்ல experience. Thank you, thank you so much.
ஆக்சுவலாக இந்த படத்துக்காக டேரக்டர் வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னாரு. ஏன்னா விவசாயினாலே இன்றைக்கி எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பிரதிபலிக்கணும் அப்படின்னா அந்த தோற்றம் தான் சரியாக இருக்கும் அப்படின்னாரு. ஆல்மோஸ்ட் அது உண்மைதான். இதை தாண்டி ஒரு நடிகராக வந்து எல்லா கலவையும் உள்ள கதைகள் கிடைக்கிறதுங்கிறது அமைகிறதுங்கிறது பெரிய விஷயம். அப்படி ஒரு படத்தை கொடுத்த இயக்குனருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதேமாரி Jiiva பற்றி சொல்லி ஆகணும். சக கலைஞர்களுக்கான ஸ்பேஸை வந்து அவ்வளோ அழகாக எங்களுக்கு கொடுத்தாப்புல. காங்கோட நடித்தது ரொம்ப ஹாப்பி.
ஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க ஆக்டிங் விட உங்களுக்கு ஒரு படி நான் மேல இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்க முடிஞ்சது. ரொம்ப யதார்த்தமா இருந்தது விவசாயி அப்படிங்கிறது எனக்கு பர்சனலா ஃபீல் ஆச்சு. ஸோ உங்களுக்கு அது எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அந்த இடத்துல?
Thank you.
Because 4 பேரும் வந்துட்டு அவங்க ஆல்ரெடி நிறைய படம்ல கம்பைன் ஆயிருக்காங்க. ஸோ புது டீமோட நீங்க பண்ணும்போது, இவங்க காம்பினேஷன்ல பண்ணும்போது இவ்வளோ யதார்த்தமா நீங்க நடிச்சிருக்கீங்க அந்த இடத்துல.
அது இப்போ 4 பேர் அதில் காமெடியாக ரொம்ப ஹியூமர் பண்ணிகிட்டு இருக்கும்போது தனியாக ஒருத்தன் சும்மா இருந்தாலே ஈர்க்கப்படும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே இந்த கதாபாத்திரம் ரொம்ப அழுத்தமான, நம்ம மக்கள் எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, விவசாயிகள் வந்து இன்றைக்கி பாதிக்கப்படக்கூடாது, அவங்க மீண்டு வரணும், விவசாயம் நல்லா இருக்கணும், இந்த எண்ணம் எல்லா மக்களுக்குள்ளாரையும் இருக்குது. அதை நம்ம ஆன் ஸ்க்ரீன் சொல்லும் பொழுது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆமாம்,
இந்த மாதிரி ஏதாவது நிஜ லைஃப்ல நடந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? யாராவது இந்த படம் பார்த்துட்டு போய் விவசாய கடன் பிடிக்கணும் பேங்க்ல பூந்துட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏங்க கண்டிப்பாக கடன் அடைக்கணுங்கிற வார்த்தை எல்லாத்துக்குமே பிடித்தமான வார்த்தை தான். அது நடக்கணும்ல, அது ஆசைப்படுற விஷயம். அது பார்க்கலாம், நடக்கும்.
தேங்க்ஸ்ண்ணா, all the பெஸ்ட்ண்ணா.
Thank you, thank you, thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அதில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு நாங்களும் வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான வின்னர் யார் அப்படின்னா நவீன்குமார் ஃப்ரம் சென்னை. ஸோ இவர் தான் இந்த வாரத்துக்கான டிக்கெட் வின்னர். ஸோ இந்த மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா பேஜ் எல்லாத்தையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எங்களோட வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக பாருங்கள். நான் கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.